சார், இண்டி கூட்டணி ஒன்றும் இருக்க முடியாது சார். சார், அவங்கள்ட்ட ஒரே கொள்கை இல்லை, எல்லாம் குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி. அவங்க இருபத்தெட்டு கட்சின்னு இந்த டைட்டில் போட்டது தமிழ்நாட்டில் இருக்கிற திருமா, வைகோ இந்த மாதிரி கட்சியெல்லாம் சேர்த்து தானங்க அந்த இருபத்தெட்டு கட்சி. சார், சீட்டு வாங்க முடியாது, கொடுக்க முடியாது, வெற்றி பெற முடியாதுன்னு சொல்றதுக்கு திமுகவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ எந்த யோகியதையும் கிடையாது.
nithishkumar அவர்கள் வந்து பாஜக கூட்டணியிலேருந்து வெளியேறினாரு, இப்போ திரும்பவும் வந்திருக்கிறாரு, இது எப்படி பார்க்குறீங்க
இல்லை, ஒரிஜினல் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. ஒரிஜினலாக ஐக்கிய ஜனதா தளம் பாஜகவுக்கு தான் இந்த கூட்டணிக்காக மக்கள் ஓட்டு போட்டாங்க. அப்போ மக்களுக்கு மக்களுடைய ஆசைக்கு எதிராக தான் அவர் திடீரென்று தேஜஸ்வி யாதவோட கூட்டணியில் சேர்ந்தாங்க. பட் இப்போ மக்கள் விருப்பம் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டு ஆட்சி அமைக்க அனுமதி கொடுத்தாங்க? இதே ஐக்கிய ஜனதாதளம் பாஜக கூட்டணிக்கு தான் நமக்கு வாய்ப்பு கிடைத்தது. எழுபத்தி எட்டு இடங்கள் அந்த எல்லா கட்சிகளோட மெஜாரிட்டியாக பெற்றிருக்கக்கூடிய பாஜகவுடைய ஆதரவோட இன்னைக்கு மறுபடியும் ஏற்கனவே மக்களுடைய தீர்ப்புக்கு ஆதரவாக இப்போ மறுபடியும் முதலமைச்சராக இருக்காரு. இதை நான் பாராட்டுறேன், வரவேற்கிறேன். அவர் ஒரு மனம் திருந்தி வந்தது வரவேற்கத்தக்கது.
சார்? ஆனால் இப்போ nithishkumar அவர்கள் என்ன, இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, nithishkumar பாஜக கூட்டணி வந்து நிலைக்காது அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
அவருடைய வயிற்றெரிச்சலை காட்டுகிறது. மக்கள் மக்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்த ஒரு ஆட்சிக்கு எதிராக அவர் ஒரு மனக்கசப்போடு முடிவெடுக்கும் போது அது நிலைக்கும் நீடிக்கும் என்று பிரசாந்த் கிஷோர் நினைத்தாரா என்று தெரியவில்லை. இன்றைக்கு ஒருவேளை nithishkumar அவர்கள் எடுத்த முடிவு பீகார் மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. மிகப்பெரிய தலைவர் அந்த கருப் தாக்கூர் அவர்களுடைய பாரத ரத்னா விருது அவர் மனசை மிகவும் பாதித்து, congress ஆட்சியில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நான் வேண்டுகோள் வைத்தேன், ஒருவர் கூட செய்யவில்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாரத ரத்னா வழங்கி இருக்கிறார், அதை நான் போற்றுகிறேன். மத்திய அரசோடு இணைந்து செயல்படுகிற பொழுது பீகார் மக்களுக்கு மேலும் செய்ய நல்லது செய்ய முடியும், விரைந்து செயல்பட முடியும் என்ற ஒரு ஆசையோடு நான் வந்திருக்கேன் என்கிறார். இது பிரசாந்த் கிஷோருக்கு பிடிக்கலைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு என்ன முடிவு எடுக்கிறான்னு பார்ப்போம்.
எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து இப்போ nithishkumar அவர்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு துரோகம் செய்து விட்டு போயிட்டாரு, மோடி வந்து இப்போ வேற விதமாக அழைச்சிட்டு போயிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க
சார், இண்டி கூட்டணி ஒன்றும் இருக்க முடியாது சார். சார், அவங்கள்ட்ட ஒரே கொள்கை இல்லை, எல்லாம் குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி, இப்படிப்பட்டவங்களாம் ஒன்று சேர்ந்து அங்கே கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பீகார் nithishkumar வெற்றிக்கு mk stalin போய் ஓட்டு கேட்பாரா? திமுக வெற்றிக்கு nithishkumar வந்து ஓட்டு கேட்க போறாரா? கெஜ்ரிவால் வெற்றிக்கு பினராயி விஜயன் போய் ஓட்டு கேட்க வேண்டிய அவசியம் இருக்கா? எல்லாம் அவங்கவுங்க பாக்கெட்ல ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்க பிள்ளைகளுக்காக பேரன்களுக்காக கட்சி நடத்துறாங்க. இந்த கூட்டணி முறிஞ்சதுல எந்த ஆச்சரியம் இல்லை. இன்னும் வேறு சில கட்சிகள் கூட வெளியேறும். அவங்க இருபத்தெட்டு கட்சின்னு இந்த டைட்டில் போட்டது தமிழ்நாட்டில் இருக்கிற திருமா, வைகோ இந்த மாதிரி கட்சியெல்லாம் சேர்த்து தானங்க அந்த இருபத்தெட்டு கட்சி. என்னமோ எல்லாம் அகில இந்திய கட்சியா? இந்திய அளவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் மூன்றாவது முறை ஆட்சி அமைப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அவர் ஜெயிச்சிட்டார்.
சார். நான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு நீங்கள் எப்படி தயாராக இருக்கிறீங்க?
தமிழகத்தில் எப்படி ஆட்சி அமைக்க போறீங்க? ஏன்னா பலரும் வந்து இப்போ பாஜகவால் ஒரு சீட்டு கூட வாங்க முடியாதுன்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்றாங்க. நீங்க எந்த நிலையில தயார் இருக்கீங்க?
சார், சீட்டு வாங்க முடியாது, கொடுக்க முடியாது, வெற்றி பெற முடியாதுன்னு சொல்றதுக்கு திமுகவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ எந்த யோகியதையும் கிடையாது. இதே திமுக காலியாகி ஒரே ஆளோட சட்டமன்றத்தில் கலைஞர் அவர்கள் பின்னாடி வந்து கையெழுத்து போட்டு போன காலமும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கு. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் நிரந்தரமான இடத்தை தமிழக மக்கள் கொடுத்துடல. அவங்க விருப்பப்பட்ட போதெல்லாம் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் தமிழக மக்களுடைய அரசியல் நிலைப்பாடு. இன்றைக்கு அவர்கள் பெரிதும் விரும்புவது தமிழக பாஜகவை, பாரத பிரதமர் நரேந்திர மோடியை, மாநில தலைவர் அண்ணாமலையை. மாற்றம் தர வேண்டியது மக்கள், திமுக அல்ல.
சார், கூட்டணி குறித்து என்ன மாதிரியான முடிவுகள்லாம் எடுத்திருக்கிறீங்க? ஏன்னா இப்போ பாமக அந்த இது போன்ற கட்சிகளுமே வந்து மௌனம் காத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதிமுகவுடனும் கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி அப்ரோச் பண்ணியிருக்கீங்களா?
ரொம்ப தெளிவாக மறுபடியும் மறுபடியும் மாநில தலைவர் அண்ணாமலை தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆல் இண்டியா தலைமை, பார்லிமெண்ட் போர்டு, அகில இந்திய தலைமை என்ன வழிகாட்டுகிறதோ அதை செயல்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று மாநில தலைவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் ஏதாவது கூட்டணி வந்த பிறகுதான் இங்கே வேலை செய்யணுங்கிற எண்ணம் தமிழக பாஜக தொண்டர்களுக்கோ நிர்வாகிகளுக்கோ கிடையாது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இன்றைக்கு இந்த அலுவலக திறப்பு விழா. பாருங்க, இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேர் வந்து உட்காந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. எல்லா தொகுதியிலையும் வேலைகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. எண்மண் எண் மக்கள் பயணத்தை தொடர்ந்து தலைவர் செஞ்சிட்டு இருக்காரு. சென்னைக்கு பத்தாம் தேதிக்கு மேலே சென்னைக்கு வருகை தர இருக்கிறார். நம்ம கட்சி பணி துரிதமாக நடக்குது. எதையும் சந்திக்க பாஜக தயாராக இருக்கிறது.
சார், லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் வந்து பத்திரிகையாளர்களிடம் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சரியான முறையில் அணுக மாட்டாரு, நாவடக்கம் இல்லாமல் பேசுறாரு அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம்.
நிறைய நடிப்பெல்லாம் பார்த்து நானே பார்த்துருக்கேன் சார். அஞ்சு பேர் ஒரு பக்கம் டிபேட்டில் உட்காந்துருப்பாங்க, நாங்கள் ஒரு ஆள் தனியாக உட்காந்துருப்போம். அஞ்சு பேர் ஒன்று சேர்ந்து கேள்வி கேட்பாங்க. ஆனால் பேர் வந்து இவர் வந்து சமூக ஆர்வலர், இவர் வந்து பத்திரிகையாளர், இவர் வந்து இடதுசாரி ஆய்வாளர், இவர் வந்து உலகத்திலிருந்து பெரிய ஆய்வுகளை பண்றவர், எல்லாம் சேர்ந்து மோடியை திட்டணும், எல்லாம் சேர்ந்து அதோட மற்றவங்களும் சேர்ந்துக்கணும். இதுதான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். பத்திரிகையாளர் உண்மையான சுதந்திரம், அந்த சுதந்திரத்தை பயன்படுத்துவது உண்மையான நிலை தமிழ்நாட்டில் இல்லை. தனித்தனியாக எழுத்து பேசுனவங்க இன்னைக்கு ஒன்று சேர்ந்து பேசுறாங்க. அது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. இதெல்லாம் முன்னாடி இருக்க தலைவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள், ஏன் கலைஞர் அவர்கள் கூட பத்திரிகையாளர்களை பல்வேறு விதமாக பல்வேறு சூழ்நிலைகளில் அந்த நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த சம்பவத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துட்டு இருக்காங்க. அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தலைவர் ஏற்கனவே பேசிட்டார். இப்படி எதுக்குறவங்க பேசுகிறவங்களாம் யாருன்னு பின்னாடி அடையாளத்தை பார்த்தோம்னா நமக்கு தெளிவாக தெரியும்.